He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
அந்த தொடர் ஆரம்பிச்சதுல இருந்தே பல பிரச்சனைகள்ங்க. எங்க ஆரம்பிக்குதுன்னா, ஃபர்ஸ்ட் போட்டி பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்சு முடிஞ்சதும் சூரியகுமாரும் இந்திய பிளேயர்களும் கை கொடுக்காம, பாகிஸ்தான் வீரர்கள்ட்ட கை கொடுக்காம வெளியேறிடுறாங்க. அங்கே ஆரம்பிக்குது பிரச்சனை. அதன் பிறகு அந்த பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் அலி கடுப்பாயி, இவங்க கை கொடுக்காம போனதுனால கடுப்பாயி அந்த பரிசளிப்பு விழாவை புறக்கணிக்கிறாப்புல. இது வந்து ரெண்டாவது விஷயம். இப்படி தொடருது. ரெண்டாவது மூணாவது போட்டிகள்லாம் இவங்க கை கொடுக்காமையே விலகி போயிடுறாங்க. இந்த நிலைமையில ஃபைனல் நடக்குது. ஃபைனல்ல பாகிஸ்தானை அஞ்சு விக்கெட் வித்தியாசத்துல இந்தியா ஜெயிக்கிறாங்க. வழக்கம் போல கை கொடுக்காம போறாங்க. ஐசிசி வந்து ஒரு தொடர் நடந்துச்சு அப்படின்னா ஐசிசியுடைய தலைவர் கப்பை கொடுப்பாப்புல. அதே மாதிரி ஏசிய கப்பு நடந்துச்சு அப்படின்னா ஏசிசியுடைய தலைவர் தான் கப்பை கொடுப்பாப்புல. இதுல இதுதான் முறை. அந்த ஏசிசியுடைய தலைவராக இருக்கிறது வந்து மொஹ்சின் நக்வி, பாகிஸ்தானுடைய உள்துறை அமைச்சர். அங்க அமைச்சராகவும் இருக்காப்புல, அவர் தான் அந்த ஏசிசியுடைய தலைவராகவும் இருக்காப்புல. சூரியகுமார் என்ன சொல்லிட்டாப்புல, அவர் கையால நாங்க கப்பு வாங்க மாட்டோம், வேற யார் கையாலையாவது கப்பை கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சூரியகுமார் தரப்புல இருந்து சொல்லப்பட, மொஹ்சின் நக்வி மனுஷன் டென்ஷன் ஆயிட்டான். இந்த ஏசிசிக்கு நான் தான் தலைவர், நான் தான் கப்பை கொடுப்பேன், வேணும்னா வாங்கு, இல்லாட்டா கிளம்பு அப்படின்னு சொல்லி அந்த கப்பு பதக்கம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மனுஷன் போயிட்டாங்க. முக்கால் மணி நேரம் இவங்க வந்து கிரவுண்ட்லேயே காத்திருந்தாங்க, கப்பு கொடுப்பாங்க கொடுப்பாங்கன்ட்டு. கடைசி வரைக்கும் கப்பு வரல. அப்புறம் தான் தெரிஞ்சு நமக்கு எவ்வளவு ஈகோ இருக்கோ அதை விட அதிகமாக அந்த மொஹ்சின் நக்விக்கு இருக்கு, அதனால கப்பு இன்னைக்கு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு கப்பை வந்து கையில இருந்தது மாதிரி ஒரு ஆக்டிங் கொடுத்து அங்க ஒரு செலிப்ரேட் பண்றாங்க. யார்? சூரியகுமார் அன்கோ. அதெல்லாம் பார்த்தா நமக்கு வேடிக்கையாகவும் பரிதாபமும் வினோதமாகவும் இருக்கு. இந்த பரிசளிப்பு விழாவின் போது பாகிஸ்தானுடைய கேப்டன் அவன் ஒரு கூத்தடிக்கிறாப்புல. யாரு? சல்மான் அலி ஆகா. அந்த ரன்னர் அப் பிரைஸை வந்து கொடுத்த உடனே, அந்த செக்கை கொடுத்த உடனே அதை வாங்கி தூக்கி வீசிட்டு போறாங்க மனுஷன். யாரு? அந்த சல்மான் அலி ஆகா. என்னங்கடா நடக்குது, தூக்கி எரிஞ்சிட்டு போறேன் அதை, அந்த செக்கை வாங்கி. ஒரு ஜென்டில்மேன் ஆட்டம் cricket, அதை போய் இந்த அளவுக்கு ஒரு கேலி கூத்தாக்கி வச்சிருக்காங்களே அப்படின்னு தான் நமக்கு தோணுது. எனக்கு இவர் கையால வாங்க மாட்டேன், அவர் கையால தான் கப்பு வாங்குவேன்னு சொல்றாப்புல ஒரு டீமோட கேப்டன். அப்போ கப்பு கொடுக்குறவர் என்ன செய்யறாப்புல, ஏன் கையால வாங்க மாட்டியா, அப்போ வாங்காட்டா போ அப்படின்னு அவர் கப்பு எடுத்துட்டு அவர் போறாப்புல. சரி கப்பு கொடுக்கலையா பரவாயில்ல, நாங்கள் வெறும் கையோட கப்பு வாங்கின மாதிரி செலிப்ரேட் பண்ணுவோம்னு இவர் பண்றாப்புல. ஆக பெரிய கேலி கூத்து, லைஃப்லயே மறக்க முடியாத ஒரு கரை படிந்த நாளாக இது நடந்து முடிஞ்சிருக்குது. அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காழ்ப்புணர்ச்சிகள் இருக்கு அப்படின்னா ஆரம்பத்திலேயே பாகிஸ்தானோட விளையாடக்கூடாது அப்படின்னு முடிவு எடுத்திருக்கணும். அந்த முடிவை எடுக்காம ஆடணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு கிரவுண்டுக்குள்ள வந்துட்டு நான் அதை செய்ய மாட்டேன், இதை செய்ய மாட்டேன், இவர் கையால் அதை வாங்க மாட்டேன், செக்கை தூக்கி எறிகிறது, பரிசளிப்பு விழாவில் கலந்துக்காம போகிறது, இதெல்லாம் வந்து ஏற்றுக்கவே முடியாத ஒரு கேலி கூத்து தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.